உங்கள் வீட்டில் பீட்ரூட்டும் டேஸும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்கங்க. சத்தமே இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. காய்கறி சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பீட்ரூட்டு கேரட் வச்சு பண்ணி கொடுங்க. அது இல்லைன்னா நம்ம ஃப்ரூட்ஸ் வச்சு பண்ணி கொடுக்கலாங்க. எந்த ஃப்ரூட்ஸ்னாலும் வச்சு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ப்ரெட்டில் சப்பாத்தியில் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஜாம் பண்ண போகிறேங்க. பீட்ரூட்டும் டேஸும் வச்சு ஜாம் பண்ண போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. இங்கே கடையில் வந்து ஜாம் வாங்குறதோட வீட்டில் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட குழந்தைகளுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். அப்புறமா டேஸ் வந்து நல்லா பழுத்த பழமாட்டம் எடுத்திருக்காங்க. டேஸ்ட் நீங்கள் எந்த டேஸ்ட்னாலும் எடுத்துக்கிடலாம். காஞ்சதும் கிடைக்கும். இந்த மாதிரி ஈரமாக பழுத்த பழம் மாதிரியும் இருக்கும். எது வேணாலும் எடுத்துக்கிடலாம். பீட்ரூட்டில் வந்து இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துக்கோங்க. தோலை சீவி எடுத்துகிட்டு நம்ம மூடை ரெண்டு பக்கம் கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் ஒரு பீட்ரூட்டில் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரெண்டு மூணு வேணாலும் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். வச்சுட்டு நமக்கு தேவைக்கு தகுந்தபடி குழந்தைகளுக்கு பண்ணி கொடுக்கலாங்க. சப்பாத்தி போட்ட அன்றைக்கி சப்பாத்தியில் தடவி கொடுங்க. ப்ரெட்டு காலையில் ப்ரெட்டு, ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு, நைட்டு டின்னருக்கு எதுக்குனாலும் நம்ம எடுத்து கொடுக்கலாம். கடையில் வாங்குகிற ஜாம் வந்து இந்த மாதிரி இருக்காது டேஸ்ட்டாட்டு. நம்ம வீட்டிலே ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிட்டோன்னா ரொம்ப ஹெல்த்திங்க. குழந்தைகளுக்கு இதில் என்ன போட்டு பண்ணியிருக்கானே தெரியாது, சாப்பிட்ருவாங்க. நம்ம டேஸ்ட்லாம் சும்மா கொடுத்தா சாப்பிடாது. டிஃபன் பாக்ஸில் ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்து விட்டாக்கி அப்படியே ரிட்டன் கொண்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, சாப்பிட்ருவாங்க. ரொம்ப நல்லது டேஸ்ட்லாம் சாப்பிட்றது. பீட்ரூட்டு சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது. இதுக்கு பதில் நீங்கள் கேரட்லேயும் பண்ணலாம். இப்போ கே கட் பண்ணி எடுத்து வச்சு டேஸ்ட்டில் வந்து உள்ளுக்கு விதையை எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். சோர்வு இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. சில குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ரத்தம் கம்மியாக இருக்கும், சோர்வையாக இருக்கும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ரொம்ப ரத்தம் ஊறுங்க, ஹீமோகுளோபின் வந்து அதிகரித்து கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. அடுப்பு மீடியமாக வச்சு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா ஆறிடுச்சு. தண்ணியை அப்புறம் இருத்து எடுத்துகிட்டு நம்ம பீட்ரூட்டையும் டேஸையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடணுங்க.
தண்ணியை வந்து அப்புறமேட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிடணும். இப்போ தண்ணி விடாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அஞ்சு விசில் விட்டேன்னா உங்களுக்கு சாப்பிட்டா நல்லா அவிஞ்சிரும். எல்லாம் வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இது நம்ம மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மையாக பேஸ்ட்டாக அரைக்கணுங்க. இந்த தண்ணியை வந்து நம்ம ஒரு ஓரத்தில் வச்சுட்டு அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக அரைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பவுல் வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம பீட்ரூட் தண்ணி அரை கிளாஸ் இருந்துச்சு, அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க. அது கூட அரை பவுல் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு ஸ்வீட்டுக்கு வந்து டேஸ்ட்டில் வந்து ஸ்வீட் இருக்கும், அதனால் கம்மியாக ஆட் பண்ணால் போதும். இல்லைட்டா டேஸே ஃபுல்லாக போட்டு நீங்கள் பண்ணதாக இருந்தாலும் பண்ணிக்கோங்க, வெல்லம் போடாண்டாம். நான் பாகு வெல்லம் அரை பவுல் போட்டிருக்கேன். ஒரு கடாயில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்துலேருந்து தூசி எதுவும் இருந்ததுன்னா நமக்கு சல்லடையில் வந்துடுங்க. வடிகட்டி எடுத்தாச்சு. அரைச்சி வச்ச பீட்ரூட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கைப்படாமல் எடுங்கங்க, கைப்படக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நம்ம வடித்து எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு நல்லா வேக விடணுங்க. கிண்டிக்கிட்டே இருங்க கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க. கொஞ்சம் மூடி வச்சு நம்ம வேக விட்டோம்னா நல்லா வெந்துடும். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை லோவாக வச்சுக்கோங்க, தெறிக்க ஆரம்பிச்சிரும் உங்களுக்கு. இதை வந்து நம்ம கிண்டி கிண்டி ஜாம் பதத்துக்கு எடுக்கணுங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு நாலஞ்சு நிமிஷம் வேக விட்டு நம்ம கிண்டி கொடுக்கணுங்க. இன்னும் தண்ணி வற்றணும் நமக்கு. மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் நல்லா சுண்டிட்டுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தண்ணி வற்றி வரணும். இப்போ வந்து இதில் கொஞ்சோண்டு நெய் ஆட் பண்ணிக்கலாங்க நம்ம.
நெய் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு அல்வா பதத்துக்கு கிடைக்கும். கடையிலலாம் வாங்குகிற ஜாம் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவரு இந்த மாதிரி இதெல்லாம் போடுவாங்க. நம்ம வீட்டில் வந்து நம்ம ஒரிஜினல் பண்ணலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யும் அதிகமாக தேவைப்படாது, ஒரு வாசனைக்காண்டி தான் கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கோம். இது ஒரு கொஞ்சம் நேரம் நம்ம வேக விட்டோம்னா நெய் வந்து உரத்தில் திரிஞ்சு வரணுங்க. திரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டனாலே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இனி உங்களுக்கு தெரிக்காது, நம்ம திறந்து வச்சே கிண்டி கொடுக்கலாம். இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாய் இருந்ததுன்னா கிண்டதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி கடாய் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அது இல்லைன்னா நார்மல் கடாய் எடுத்துக்கோங்க, அடிக்கனமான கடாய். இப்போ எண்ணெய் நல்லா நெய் திரிஞ்சு வந்துருச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு லெமன் ஆட் பண்ணிடலாங்க. லெமன் உள்ள விதை புறம் விழுந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஸ்டிக் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அல்வா பதத்துக்கு சுருளை நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம கடாயில் உள்ள கைப்பிடி எடுத்துகிட்டு நம்ம அப்படியே சுற்றினோம்னா சட்டியில் ஒட்டாமல் வரணுங்க. ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராட்டு பீட்ரூட்டும் டேஸும் வச்சு ஜாம் மாதிரி பண்ணியாச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸ்கூல் விட்டு குழந்தைகள் வந்து லீவில் இருக்கிற டயத்தில் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. ஸ்கூலுக்கு போகிற டயத்தில் தான் நமக்கு பண்ணி கொடுக்க முடிய மாட்டேங்குது. வீட்டில் இருக்கும்போதாவது நீங்கள் பண்ணி கொடுங்க. எப்படி ஒட்டாமல் வருது பாருங்கள். இதோட பதம் வந்து இதுதாங்க. இந்த மாதிரி அல்வா பதத்தில் வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடணும். இங்கே வெளியில் வைக்கணுனாலும் வச்சுக்கிடலாம், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அப்பப்போ தேவைக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ ஆற வச்சாச்சு, ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிடலாம். கைப்படாமல் எடுத்து வைங்க. நான் ப்ரெட்டுக்கு தான் பண்ணியிருக்கேன். இங்கே சப்பாத்திக்கும் போட்டு தடவி கொடுக்கலாம்.
சூப்பராட்டு ஹெல்த்தியாட்டு பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி மூடி வச்சிங்கன்னா, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ தேவைக்கு எடுத்துக்கலாம். ப்ரெட்டில் தடவி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். அரை ஸ்பூன் எடுத்தால் போதும். ரெண்டு ப்ரெட்லேயும் நம்ம தடவி எடுக்கலாம். சூப்பராட்டு ஜாம் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. எல்லோரும் ட்ரை பண்ணி சாப்பிடட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நம்ம அப்படியே கடித்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு.
பீட்ரூட் இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க வீட்டில் குழந்தைகளுக்கு. ப்ரெட்டில் சப்பாத்தியில் தடவி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் ஆரோக்கியமாக பண்ணி கொடுத்தா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தி கூட. டேஸ்ட்லாம் சாப்பிட்றது, பீட்ரூட் சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தி. ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.